நம்ம லைஃப்ல ஒரு சில விஷயங்களை கவனிச்சுட்டே வந்தோம் அப்படின்னா, நான் இப்போ இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயம் கண்டிப்பாக நடந்திருக்கலாம். ஏன்னா பல சமயம் நம்மளுடைய நட்பு வட்டாரத்தை விட நம்மளுடைய எதிரிகள்னு சொல்லக்கூடியவங்க, நினைக்கக்கூடியவங்க, நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய, நம்ம சொன்னதை சரின்னு சொல்லக்கூடிய ஏதோ ஒரு சம்பவம் கண்டிப்பா உங்களுக்கும் நடந்திருக்கலாம். உண்மையான நட்பு அப்படிங்கிறது எப்பவுமே இந்த ஊமையா தான் இருக்கும். ஆனா நம்ம மனசளவுல எப்பவுமே ஊனமாக்காது. அது உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். இன்னொரு விஷயம் இருக்கு. உங்க முகத்தோடும் முதுகோடும் யார் நிஜமாக செயல்படுறாங்க அப்படிங்கிறத நீங்களே உணர்ந்து பாருங்க. அப்பதான் உங்க சுற்றி இருக்கக்கூடியவர்களுடைய உண்மையான நட்புடைய இலக்கணம் என்ன அப்படிங்கிறத முழுமையா உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும், புரிய ஆரம்பிச்சிடும். ஒரு விஷயம் கவனிங்களேன், உங்களுடைய வளர்ச்சி உங்கள் நட்பு வட்டாரத்துல பெருமையா பேசப்பட்டா பெரிய அதிர்ஷ்டசாலி. ஏன்னா உங்களுக்கு நம்பிக்கையான நண்பர்கள் ரொம்ப அதிகம் அப்படிங்கிறத நீங்க நம்பலாம். அதே மாதிரி தனிமையில, உங்களோட இருக்கக்கூடிய தனிமையில உங்களை, உங்கள் ஆற்றலை விண்ண தொடுற அளவுக்கு பேசி, ஆனா 4 பேர் அல்லது ஒரு பொது சபையில உங்களை மட்டம் தாட்டுறதுக்காகவே ஒரு மாபெரும் கூட்டத்தை உருவாக்கக்கூடிய உங்க நட்பு எது அப்படிங்கிறத உங்களால் ஈஸியா இனம் கண்டு அவர்களை களை எடுத்து உங்கள் உணர்வுகளில் நீங்க வெற்றி உரத்தை கண்டிப்பா போட்டுக்கோங்க. இவங்களை ஒதுக்கி வச்சிருங்க. உங்களுடைய உண்மை நண்பன் உங்களுடைய தவறை திருத்த ஆலோசனை வழிகள் பல சொல்லி உங்களை மேலும் மேலும் வளர்ச்சிக்கு கொண்டு போவான். எப்பவுமே ஒரு காலம் மற்றவர்கள்கிட்ட உங்களை பத்தி சொல்லி அவர்களை தூண்டி விட்டு அவர்கள் உங்களை பத்தி பழி பேச கண்டிப்பா துணை தர மாட்டான், துணையும் நிற்க மாட்டான். மறைஞ்சிருந்து உங்களை புகழ்வது போல் புகழ்ந்து இகழத் தொடங்கும் அந்த நண்பர்களை விட நேராக நின்று உங்களுடைய முகத்துக்கு நேரா ஒரு எதிர்க்கக்கூடிய பகைவனை கூட நீங்க நிச்சயமா நட்பா மாட்டிக்கலாம். அப்பதான் உண்மையான நட்புடைய இலக்கணம் சரியா வரும், உங்களுக்கும் சரியா இருக்கும். திரும்பவும் சந்திப்போமா?